Hello beautiful souls. எனக்கு ஒரு அழகான ஒரு கான்செப்ட் வந்து என் மைண்டில் ஒரு 2 டேஸாக வந்துச்சு. ஸோ அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியை பற்றி என் மைண்டில் என்னன்னு தெரில, திடீர்னு வந்த ஒரு கான்செப்டுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, இந்த ட்வின் ஃப்ளேமில் இருக்கிற டிவைன் ஃபெமினைன், அதாவது ஃபஸ்ட் அவேக்கன் ஆகிற டிவைன் ஃபெமினைன் அப்படிங்கிற அந்த ஒரு பர்சன் ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒன்று ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட், இல்லை எம்பிபிஎஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட். அண்ட் இந்த டிவைன் மேஸ்குலைன் அப்படிங்கிறவங்க ஒரு பேஷண்ட். என்ன பேஷண்ட்? Heart patient. Okay, அவங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவங்க என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, they are waiting for the right doctor and the right heart for transplantation. அவங்க ஹார்ட்டு மொத்தமாக பிரச்சனையாக இருக்குது. அந்த ஹார்ட்டை மாற்றி வைக்கிறதுக்கு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஹார்ட்டை மாற்றி வைக்கிறதுக்கு டேலண்ட் உள்ள ஒரே ஒரு பர்சன் தான் இந்த உலகத்தில் இருக்காங்க. அந்த பர்சன் எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேஷண்ட் ரொம்ப நாளாக அந்த ஹாஸ்பிட்டல்லையே இருக்காங்க. அப்போது இந்த டாக்டர் அப்படிங்கிற டிவைன் ஃபெமினைன் ஆல்ரெடி எம்பிபிஎஸ் முடிச்சிருந்தாங்க அப்படின்னா நான் சொல்லுவேன், ஒரு 4D கான்ஷியஸ்னஸில் இருக்கிறவங்க, ஆல்ரெடி அவேக்கனிங்கில் ஆரம்பித்து ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இருக்கிறவங்க ட்வின் ஃப்ளேமை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எம்பிபிஎஸ் முடித்த ஒரு டாக்டராக இருப்பீங்க. ஒன்லி திங் is, நீங்கள் இந்த பேஷண்ட்டுக்காக ஸ்பெஷலைசேஷன் என்னவோ அதை படிக்கணும் அப்படிங்கிறது தான். அண்ட் இல்லை நீங்கள் வெறும் ஸ்கூல் தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 3D கான்ஷியஸ்னஸில் இருக்கீங்க. எத்தனை வருஷம் எடுக்கும் அப்போது எம்பிபிஎஸ் முடிக்கணும், அதுக்கப்புறம் ஸ்பெஷலைசேஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இந்த பேஷண்ட்டை நீங்கள் ட்ரீட் பண்ண முடியும். ஸோ இந்த பேஷண்ட்டை டெஃபினெட்லி இந்த ஒரு டாக்டர் வந்து ட்ரீட் பண்ணால் மட்டுமே உயிரோட இருக்க போகிற ஒரு பர்சனாக இருப்பாங்க. அதில் என்ன ஒரு அழகு அப்படின்னா, இந்த பேஷண்ட்டு இந்த டாக்டரை பார்த்ததுலேருந்தே அவங்க அந்த ஒரு ஹாப்பினஸில் வந்துடுவாங்க, இவங்க வந்து என்னை காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த எம்பிபிஎஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பேஷண்ட்டை பார்த்ததுலேருந்து இந்த டாக்டருக்கு ஒரே ஆசை, எப்படியாவது நான் கஷ்டப்பட்டு படித்து இந்த பேஷண்ட்டை காப்பாற்றிடணும் அப்படிங்கிறது. அதுக்காக அவங்க கஷ்டப்பட்டு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் நம்மளோட அவேக்கனிங் ஸ்டேஜ். நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னர் ஒர்க் பண்ணி ஹீல் பண்ணி நம்ம வந்து நம்மளையே அசென்ட் பண்ணி ரொம்ப ஒரு ஹையர் வைப்ரேஷனுக்கு கொண்டு போகிறோம் இல்லையா? அதுதான் இந்த பேஷண்ட்டுக்காக நீங்கள் போடுற அத்தனை ஒரு எஃபர்ட் இன் ஸ்டடீஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதெல்லாம் படித்து அசெண்ட் ஆகி நீங்கள் வரும்போது you are ready to do the surgery for the பேஷண்ட், அந்த டிவைன் மஸ்குலைனுக்கு சர்ஜரி பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆயிட்டீங்க. அப்போது நீங்கள் வந்து ரெடி ஆனதுமே அந்த பேஷண்ட்டை ரொம்ப ஹாப்பியாக உள்ளுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் வருவாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, பாதி வந்து நம்மளோட மனசு, மீதி தான் நம்மளோட மருந்தும் ட்ரீட்மெண்ட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அப்போ இந்த பேஷண்ட்டுக்கு நீங்க அப்படிங்கிற அந்த ஒரு டாக்டரை பார்த்ததுமே பாதி நோய் சரியாயிடுச்சு. ஸோ அவங்க உங்களோட அசென்ஷன்லேயே நீங்க படிச்சு வந்துட்டீங்க எனக்காக அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை வரும்போதே அவங்க பாதி சரியாயிட்டாங்க. இனிமே உங்களோட ஒர்க் என்ன அப்படின்னா, நீங்க அந்த டிவைன் மேஸ்குலைனுக்காக அந்த பேஷண்ட்டுக்காக சர்ஜரி நீங்க பண்றீங்க. அதாவது நீங்க ரொம்ப பேஷண்ட்டா உங்க ஈகோவெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு நீங்க வந்து அவங்களுக்கு உண்டான அந்த சர்ஜரி அப்படிங்கும்போது அவங்களுக்கு உண்டான அவேக்கனிங்க்கு நீங்க வந்து ஒரு பாத்தை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க. அப்போது அது டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுற மாதிரி அவங்களுக்குள்ளே இருக்கிற அத்தனை அழுக்கு, அத்தனை ஈகோ, அத்தனை பேடான குவாலிட்டிஸ் எல்லாத்தையுமே அவங்களும் எடுத்து தூக்கி போட்டுறது தான் நீங்கள் பண்ணுற டிரான்ஸ்பிளான்டேஷன். அதுக்கப்புறம் அந்த ஹார்ட் புதுசாக வச்சுருக்கோம். ஸோ அந்த ஹார்ட்டை அந்த கொண்டு போய் அங்கே வைக்கிற வரைக்கும் தான் நீங்கள் அவ்வளோ ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம் அங்கே. ஸோ நீங்கள் அவேக்கன் ஆகிட்டு உங்கள் டிவைன் மாஸ்குலைன் அவேக்கன் ஆகிற அந்த ஒரு டைம்ங்கிறது நீங்கள் அவங்கள அப்படியே பூ மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் ஒரு ஹார்ட்டை இந்த பாடியிலேருந்து எடுத்து அந்த பாடிக்கு கொண்டு போகிற வரைக்கும் எப்படி பார்த்துப்பீங்க? ஸோ அந்த மாதிரி நீங்கள் அங்கே பார்த்துக்கணும். அந்த ஹார்ட்டை கொண்டு அங்கே வச்சுட்டா அது வந்து ரொம்ப அழகாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் வந்து அவ்வளோ போட்ட அந்த எஃபர்ட்டுக்கெல்லாம் வந்து சூப்பரான ஒரு பெனிஃபிட் கிடச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹார்ட்டு அழகாக அங்கே ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். ஆனால் அங்கே இப்போ இதில் என்ன ஒரு அழகு அப்படின்னா, இந்த புது ஹார்ட்டை வச்சுட்டோம் அப்படின்னாலும் லைஃப் லாங் மெடிசன் வேணுமா இல்லையா இந்த பர்சனுக்கு? இவங்க ரொம்ப நாள் வாழணும், நல்லா வாழணும் அப்படின்னா கேர் வேணும் இவங்களுக்கு. ஸோ அங்கே தான் நம்ம வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை அழகாக யூனியனுக்கு அப்புறமும் கொண்டு போகிற அந்த ஒரு அழகான ஒரு எஃபெக்ட் அங்கே தெரியும். அதாவது இந்த ஹார்ட்டை கொண்டு போய் அங்கே வச்சதுமே அந்த ஹார்ட்டு ஃபங்க்ஷன் ஆகி அந்த பர்சன் நல்லா உயிரோட வாழறாங்க இல்லையா, அதுதான் வந்து நம்மளோட யூனியன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த யூனியன் வந்ததுக்கு அப்புறமும் இந்த ஹார்ட்டை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்தாதான் அந்த லைஃப் ரொம்ப ஹாப்பியாக போகும். ஸோ அதனால அந்த லைஃப்பை ரொம்ப மேன்மையாக கொண்டு போகிறதுக்காக என்றைக்குமே இந்த டாக்டர் அந்த பேஷண்ட் கூடவே இருப்பாங்க. அண்ட் ரெண்டு பேரும் அதுக்கு தேவையான மருந்தெல்லாம் எடுத்து அவங்களோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்பை அழகாக கொண்டு போய் மெடிடேஷன்லாம் பண்ணி திரும்ப ஈகோவில் போகாமல் ரொம்ப அழகாக ரெண்டு பேரும் அந்த லைஃப்பை சந்தோஷமாக கொண்டு போனாங்கன்னா அந்த ஆயுள் நீடிச்சு ரொம்ப அழகாக அந்த லைஃப்பை அவங்க வாழ்ந்து முடிக்கலாம். ஸோ அப்படிதான் நம்ம ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியும் அவ்வளோ அழகாக ஒன்றா யூனியனுக்கு அப்புறமும் சேர்ந்து வாழ முடியும். ஆனால் அங்கே ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த டெய்லி கொடுக்க வேண்டிய மருந்தையும் கேரையும் விட்டுடாம கண்டிப்பாக அழகாக செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு என்னோட மனசுல வந்த ஒரு கான்செப்ட். எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு என் மைண்ட்ல வந்த ஒரு கான்செப்ட் இது. ஆனா எனக்கு ரொம்ப அழகா மேட்ச் ஆன மாதிரி தோணுச்சு. So I thought I should share with you all. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த வே ஆஃப் எக்ஸ்பிளைனிங்? பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. Okay guys, thank you, thank you for வாட்சிங். பாய்.